உலகெங்கிலும் இருக்கும் Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன். சார் போதும் சார், சாமி சரணம். நீங்கள் கடகராசிக்கு ஒரு பலனும் சொல்ல வேணாம். கடகராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் சொன்னதெல்லாம் போதும் சார். ராம்ஜி சார், உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கடகராசினாலே உங்களுக்கு ஸ்பெஷல் ஆச்சே. உண்மையிலே சொல்கிறேன், என் தவறு எதுவும் இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயம் நடந்தது போன வருடம். என்னென்னா, ஒன்று, பத்திலே இருக்கக்கூடிய குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த பக்கம் அஷ்டம சனி. ஒரு மனிதனுக்கு ரெண்டு அட்டாக்கும் ஒரே நேரத்தில் வந்தால் என்ன? அதனால தான் அப்படி நடந்தது. ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டு விஷயத்துலேருந்தும் ரிலீஸு சார். சுதந்திரம், விடுதலை, விடுதலை, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் என்ன தரார்? 9ஆம் வீட்டுக்கு சென்று விட்டார். 8ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு சென்று விட்டார். 9ங்கிறது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே சனி பகவான் செல்லும் பொழுது என்ன விதமான மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும்னா, 9ங்கிறது லக்கு. அப்போ லக்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதிர்ஷ்டம், எது எதெல்லாம் அதிர்ஷ்டமோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இன்ட்ரோடே மாதிரி பண்ணுறவங்க, அல்லது வந்து எனக்கு யூடியூப் படம் எடுக்கிறவங்க, குறும்படம் தயாரிக்கிறவங்க போன்ற விஷயங்கள், சின்னத்திரை, வெள்ளித்திரை, எதுவானாலும் சரி, உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. காரணம், 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 9, 10, 11 பார்க்கிறார். 11ங்கிறது என்ன? லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபத்தை பல மடங்கு அதிகரிக்கிறார். சார் நான் சும்மாவே உட்காந்துருக்கேன் சார், காலிலேருந்து என் கடைக்கு எவனுமே வர மாட்டேங்கிறான், சும்மாவே உட்காந்து நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கடைக்கு ஆள் இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். கவலையப்படாதீங்க. இந்த வருடம் உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுடைய கடை கூட்டம் அள்ளும், உங்களால் சமாளிக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். காரணம் என்னன்னா, அதுதான் சனி பகவானுடைய கடாட்சம். இந்த சனி பகவான் உங்களுடைய 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி, வெற்றி. ஒரு ஆப்பிரிக்க காடு இருக்கிறது, அந்த காட்டிலே ஒரு சிங்கம் இருக்கிறது, ஒரு மான் இருக்கிறது. இந்த சிங்கம் காலையில் 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த மானை சாப்பிட்டுட்டா தான் அந்த சிங்கத்தால் அன்னைக்கு உயிர் வாழ முடியும். அதே மான் 5:15க்கெல்லாம் எந்திரிச்சு அந்த சிங்கத்து கையில் சிக்காமல் ஓடி போயிருச்சுன்னா தான் மானால் உயிர் வாழ முடியும். பிரச்சனை நீங்கள் மானா சிங்கமா முக்கியம் இல்லை. பிரச்சனை காலைல யார் சீக்கிரமாக எந்திரிச்சு ஓடுறாங்க, அதான் பிரச்சனை. கடகராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ முயற்சி, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி. முயற்சியுடையவங்களுக்கு உலகத்தில் எதை பற்றியும் பயம் கிடையாது. வேலை செய்கிறவங்களுக்கு உலகத்தில் எதை பற்றியும் பயம் கிடையாது. காரணம் என்னென்னா, வேலையே துணை, உழைப்பே துணை. அந்த உழைப்பு உங்களை காப்பாற்றும். ஸோ அந்த 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்க, அடுத்து 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ங்கிறது ரண, ருண, ரோக, சத்துருஸ்தானம். இதை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்னாகும்? வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை அத்தனையும் உங்களை விட்டு செல்லும். உங்களை விட்டு விட்டு போயிடும், அவ்வளோதான். இனிமேல் உங்களுக்கு வியாதி கிடையாது. You are free from all the defects.
உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை உங்களை 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. சார் நான் வந்து சாதாரண நல்ல படிப்பு படிச்சிருக்கேன் சார், நல்ல ஸ்கில் செட் டெவலப் பண்ணிருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு வேலையே கிடைக்கல சார், படாத பாடுபடுத்துது சார். இந்த வருடம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வீட்டில் தண்டச்சோறுன்னு எங்கள் அப்பா திட்டுறார், இந்த வருடம் அந்த பேச்சே இருக்காது. இந்த வருடம் உங்களுடைய வருடம். அடுத்ததாக குரு பகவான், குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? குரு உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12ஆம் வீடாகப்பட்ட மிதுனத்தில் இருக்கிறார். 12ங்கிறது என்னன்னா சுப விரயங்கள்னு பேர். எதெல்லாம் சுப விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண போகிறேன் சார், எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாதிரி இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது, அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஹோமம் பண்ணிக்கலான் இருக்கோம், இப்படி பண்ணலான் இருக்கோம், அப்படி பண்ணலான் இருக்கோம், எல்லாம் தாத்தாக்கு வந்து மெடிக்கல் செக்கப் எடுக்கிறது எல்லாமே சுப விரயம் தான். சுப விரயம்னா என்னென்னா நம்மளுடைய சந்தோஷத்துக்காக பண்ணுற விரயங்கள் எல்லாம் சுப விரயங்கள் தான். இந்த வீட்டை டெமாலிஷ் பண்ணி இன்னொரு தடவை கட்டலான் இருக்கேன், இந்த வீட்டை ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ணலான் இருக்கேன், இது எல்லாமே உங்களுக்கு வந்து குரு பகவான் தரக்கூடிய 12ஆம் வீடு. சார் ஒரு மனிதனுக்கு சுப விரயம் ஏற்படுதுன்னா காரணம் என்ன? அப்போ நிறைய பணம் வருதுன்னு அர்த்தம். பணம் நிறையா இருந்தால் தான் அன்றாட தேவைகளையும் தாண்டி வீடு ஃபர்னிஷிங்கிற லெவலுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அப்போ பணம் இருக்குன்னு அர்த்தம். ஆக குரு பகவான் 12இல் வீட்டுக்கு வருபவர் விரயத்தை குறைத்து பணத்தை அதிகப்படுத்துகிறார். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ங்கிறது என்ன? வீடு, மாடு, மனை, உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி அத்தனையும் குரு பகவான் பார்த்துட்டார். குரு பார்க்க கோடி புண்ணியம். ஆக உயர்கல்வி உயர் பதவியெல்லாம் தன்னால் அமையும். நீங்கள் வேற லெவலில் போக போறீங்க, ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டீஸ். அந்த 4ஆம் இடத்தை பார்த்துட்டார் குரு. அதே மாதிரி குரு 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ங்கிறது என்ன? வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றெல்லாம் குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட, முக்கியமாக பெருங்குடல் சம்பந்தப்பட்ட, கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குரு பகவான் சரி செய்கிறார். குரு 9ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்க்கிறார். அசையா சொத்துக்களை உண்டாக்குகிறார். அசையா சொத்துக்களை, இது வரைக்கும் எனக்கு சொத்துன்னு ஒன்றும் கிடையாது சார், வீடு, வண்டி, வாசல் எதுவும் கிடையாது சார், எல்லாம் இஎம்ஐல தான் ஓட்டுறேன், எனக்குன்னு சொந்தமாக ஒரு கால் காணி இடம் கூட கிடையாது. கவலைப்படாதீங்க. குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டுக்குரிய உங்களுடைய பலத்தை, அதிபலத்தை தந்து உங்களுடைய அசட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவார். இதெல்லாம் குரு தரும் நற்பலன்கள். இதே நேரத்தில் ராகு என்ன பண்ணுறார்? 8ஆம் வீட்டில் அமர்கிறார். நல்ல விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ராகு பகவான் 8இல் மறைவது ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அடுத்தடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கெல்லாம் உங்களுக்கு வழிபடுத்துவார். அடுத்தடுத்த லெவல் மாங்கல்ய பலமாகட்டும், அல்லது வந்து உங்களுடைய ஆயுள் பலமாகட்டும், அல்லது உங்களுடைய கடன்களாகட்டும், தாரித்ரிய துவம்சம்னு பேர். உங்களுடைய தாரித்ரியம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணம் இல்லாத வறுமை நிலை. அந்த வறுமை நிலையெல்லாம் சரி பண்ணக்கூடியவர் யாருன்னா ராகு பகவான் உங்களுக்கு சரி பண்ணுவார்.
ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுவை பற்றி மட்டும் நீங்கள் கவலைப்படணும். காரணம் என்னென்னா, ரெண்டில் இருக்கக்கூடிய கேது தேவையில்லாத ஒரு உணவுகளால் ஏற்படக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட சிக்கல்களை உண்டாக்குவார். நீங்கள் சாதாரணமாக இட்லி, தோசை, சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் போயிட்டு தேவையில்லாத எதையாவது நான் வந்து சைனீஸ் நூடுல்ஸ் திங்கிறேன், நான் அதை திங்கிறேன், இதை திங்கிறேன் அப்படின்னா அதுதான் உங்களுக்கான பிரச்சனைகளாக அமையும். காரணம் என்னென்னா, உங்கள் ஊர் சாப்பாட்டை சாப்பிடுங்க, உங்கள் வயிற்றுக்கு செரிமானமாகக்கூடிய சாப்பாட்டை சாப்பிடுங்க. உணவு தான் உங்களுக்கு உரிய பெரிய பிரச்சனையாக இருக்கும். ரெண்டுங்கிறது தொண்டை, ரெண்டுங்கிறது உடல், வயிறு, குடல் எல்லாம் ரெண்டு தான். அந்த ரெண்டை நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ரெண்டாம் இடம் தேவையில்லாத வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது நடந்ததுன்னா உனக்கு நான் இதை தரேன், இது நடந்தால் உனக்கு நான் இதை பண்ணுறேன். கமிட்மெண்ட் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கமிட்மெண்ட்டை மனசில் வச்சு ஆசைப்படுறாங்க அந்த கமிட்மெண்ட்டுக்காக. அது நடக்காத போது அவங்க வருத்தப்படுறாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த கேது பகவான் உங்களுக்கு அள்ளித் தருவார். கவலையே வேண்டாம், நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுவும் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவுமாக சேர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை அள்ளித் தருகிறார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு மூன்று விதமான சினோரியோஸ். ஒன்று, அஷ்டம சனி ஒழிஞ்சு போச்சு. அப்பா போயிட்டு வாப்பா ராஜா, நீ போயிட்டு வாப்பா, அஷ்டம சனி போயிடுச்சு. அடுத்ததாக குரு பகவான் 12இல் அமர்ந்து உங்களுக்கு சுப விரயங்களை தரார். வீடு ஃபுல்லாக டும் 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 சத்தம், மேலே சத்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நாதஸ்வரம். அடுத்ததாக ராகு பகவான் 8இல் அமர்ந்து சர்வதாரித்திரியம் விமோசனம் செய்கிறார். ஆக இந்த மூன்று பலன்களுமாக சேர்ந்து கடகராசிக்காரர்களுக்கு மாபெரும் குபேர அம்சத்தை உருவாக்குகிறார், லக்ஷ்மி கடாட்சத்தை உருவாக்குகிறார். இந்த லக்ஷ்மி கடாட்சத்தால் உங்களுடைய வறுமைகள் எல்லாம் நீங்க போகிறது. கடகராசிக்காரர்கள் முக்கியமாக மூவி டைரக்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பொற்காலம். நான் ஒரு சினிமா டைரக்டர் சார், நான் வந்து இந்த படம் எடுக்கலான்னு இருக்கேன் சார், கவலைப்படாதீங்க, இந்த வருடம் உங்களோட வருடம் தான். இந்த 2025 நீங்கள் படம் எடுக்க போகிறீங்க, அந்த சினிமா துறையில் ஜொலிக்க போகிறீங்க. இது எல்லாத்தையும் உங்களுக்கு பாசிபிள் பண்ணி தருவார். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, நான் கேட்டுகிட்டே இருக்கணும் போல் ஆசையாக இருக்குது, ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குன்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. கூப்பிட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிவிட்டு சொந்த ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களும் பூசைகளும் வேள்விகளும் நடக்கிறது. அதில் நேரில் வந்து கலந்து கொள்பவர்கள் கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.